இந்த வீடியோல அர்ச்சுனா வந்து சில விடயங்கள் சம்பந்தமாக விமர்சிச்சிருக்கின்றார். அதுல முதல் விஷயமே ஐபிசி பாஸ்கரன். இந்த ஐபிசி பாஸ்கரன் வந்து ஒரு போட்டோ வெளியிட்டிருந்தா அந்த போட்டோ பகிர்ந்து தான் இதை சொல்லியிருக்கின்றார். அதுல அவர்கள் அந்த காவல்துறை என்று சொல்லி அர்ச்சுனா வந்து குறிப்பிடுகின்றார். ஆனால் அது ஒரு செக்யூரிட்டி. அந்த ரீச்சால செக்யூரிட்டி சம்பந்தமாக ஒரு சில குறிப்பிட்ட யூனிஃபார்ம் அடிச்சு தானும் ஒரு பச்சை கலர் ஷர்ட்டை போட்டுக்கொண்டு ஆள் வந்து நிற்கிறார். ஒரு அணி சீராய் நில்லோடுது. அப்ப அதை போட்டு அர்ச்சுனா வந்து சில தகவல்கள் தெரிவிச்சிருக்கின்றார். இப்படிதான் ஏற்கனவே வந்ததா யாழ்ப்பாணத்துல மாநகர சபையிலையும் புலிகள் காவல்துறைக்கு ஒப்புடு செய்கிற மாதிரி ஒரு சில விடயங்களை செய்தார்கள் அப்படின்னு சொல்லி, மக்களை பேக்கிறதுக்காக அப்படி செய்தார்கள்னு சொல்லியும் பிறகு அவர்கள்லாம் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தார்கள். அதே போலதான் இப்ப இவரும் வந்து அதே மாதிரி மக்களை ஏமாத்துறதுக்காக இந்த மாதிரி புலிகளுடைய அந்த காவல்துறை சம்பந்தமான விடயங்களை காப்பி பண்ணி செய்கிறார் அப்படின்னு சொல்லி அர்ச்சுனா வந்து விமர்சிச்சிருக்கின்றார். இதுல எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விடயம், இது தவறான ஒப்புடன்னு தான் பார்க்கணும். காரணம், அந்த காவல்துறை அப்படின்றது வேற, இவேண்ட செக்யூரிட்டி அப்படின்றது வந்து சரியான வேற. அதுக்குரிய பொதுவான நிறமே எல்லா இடத்துலையுமே அனைவரும் பார்த்தா நீலம் தான். உலகம் முழுக்கவே கிட்டத்தட்ட ஒரு நீலங்கள்லாம் இருக்கு. அப்ப அதை நீங்க வந்து அங்கேருந்து காப்பி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி கட்டாயம் சொல்ல வேண்டிய தேவையே இல்லை என்றே சொல்லலாம். தேவையை இப்ப எங்களுக்கு தேவையாண்டா நாங்கள் அதை கோத்து பார்க்கறதோ இல்லை சேர்த்து பார்க்கறதோ வந்து அது ஒரு தவறான கண்ணோட்டம். இல்லை எங்களுக்கு தேவைக்காண்டி தான் நாங்கள் அப்படி நாங்கள் இப்போ ஒரு ஆள் விமர்சிக்கணும் இல்லை ஒரு தவறான கண்ணோட்டத்தெல்லாம் பார்க்கணும் என்று வழிகிட்டோம்னு சொல்லி சொன்னால் எங்களுக்கு அவன் புல மட்டும் தான் தெரிய போகுது. இல்லது எங்க புல பிடிக்கலாம், சரியானதுகளையும் புல பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி தெரியக்க கடைசியில் என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால் நாங்களே எங்கண்ட புள்ளியில எல்லாத்தையும் எங்கண்ட நாங்கள் செய்யற புள்ளியெல்லாம் தெரியாம போய் அடுத்தவன் செய்யற புள்ள மட்டும்தான் தெரிஞ்சு கொண்டே இருக்கும். அப்ப அதுக்கப்புறம் என்ன நடக்கும், நாங்கள் அழிஞ்சிருவோம். அப்ப இந்த விடயத்திலும் அர்ச்சுனா செய்தது இல்ல அர்ச்சுனா சொன்ன விடயம் வந்து எங்களை பொறுத்தவரைக்கும் போல எங்கண்ட மக்கள் வந்து ஒன்றையும் யோசிக்கிற இல்லை. எப்படி யோசிப்பான்னு சொன்னா, ஓகே அவர்கிட்ட சரி இயக்கத்தின் காசு இருக்கும் என்ன, அப்ப ஏற்கனவே ஒரு வெறுப்பு இருக்கிற பாஸ்கரன்ல வெறுப்பு இருக்கிறாக்களோ இல்லது பாஸ்கரன் இருக்கிற காசு வேறு யார்ட்டையோ காசு அப்படின்ற மாதிரி நினைக்கிறாக்களோ வந்து டக்குன்னு என்ன இதையும் பிடிச்சிக்கிட்டோம், ஓகே அவன் அப்படித்தான் இருப்பான் அப்படின்ற மாதிரி முன்முடிவு ஒன்று எடுத்துக்கொண்டு உடனே திட்டுறது. இப்ப ஃபேஸ்புக் இருக்குது, யூடியூப் இருக்குது, என்ன டக்குன்னு ஒரு கமெண்ட் அடிச்சுட்டு போக வேண்டியது, யாரும் வந்து பிடிக்க போறாங்களோ இல்லை, யார் எதுக்காக செய்ய போறாங்களோ இல்லை. அப்ப அவங்க தங்களோட மனசுல இருக்கிற வக்கிரங்களை வந்து டக்குன்னு அப்படியே அடிச்சுட்டு போறது. உங்களுக்கு என்ன பாஸ்கர் என்ன செஞ்சிருப்பார், பாஸ்கர் எப்படி உண்மையில எவ்வளவு காசு வந்ததோ இல்லை வேற ஏதோ எதை பற்றியும் அக்கறை இல்லை. சரியா? ஊர்ல என்ன கதைக்கும் எல்லா ஒருத்தனை வந்து எப்படி நெகட்டிவா பார்க்கலாம்ன்றதுதான் வந்து அடிப்படையா பொதுமக்கள் இது. அதை முதலிட வச்சுக்கொண்டு இந்த மாதிரி கருத்து தெரிவிக்கிறதோ இல்லை கருத்தை வந்து தூக்கி கொண்டு போறதோ வந்து உண்மையில கண்டிக்கத்தக்கண்டு சொல்லிக்கொள்ளலாம். இது ஒரு தவறான ஒப்புடனே ஏற்கனவே பலரும் வந்து அந்த இடத்துல கமெண்ட்ஸ்ல தெரிவிச்சிருப்பாங்க, நாங்கள் பார்த்தோம். எங்களை பொறுத்தவரைக்குமே அதை தான் நாங்கள் சொல்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு தவறான ஒப்பீடு. அந்த மணிவண்ணன் அதுக்குள்ள கொண்டு வந்தா தவறான ஒப்பீடு தான். அதாவது என்ன ரீச்சாக்களை வந்து செக்யூரிட்டியை வந்து இழுக்கிறது ஒரு தவறான ஒப்பீடு தான். காரணம், ரீச்சான்ற ஒரு பெரிய நிறுவனம் இருக்குது, அது ஒரு 400க்கும் மேற்பட்ட வேலை செய்யணும், அது ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்புல இருக்குன்னு சொல்லிக்க அங்க செக்யூரிட்டி நிறுவனத்துக்கு தேவை இருக்குது, அவ்வளவுதான். அப்ப அங்க செக்யூரிட்டி நிறுவனம் இருந்துதான் ஆகணும், சரியா? அப்ப அப்படி இருந்தா என்ன செய்யும், அடுத்த கட்டம் என்ன, அதுக்கு ஒரு யூனிஃபார்ம் கொடுக்க தான் போறாங்க. அது எல்லா இடத்தையுமே நடக்கிறது தான். இப்ப கிளம்புலையும் செய்யறாங்க, எல்லா இடத்தையுமே அது நடந்து கொள்றது தான்.
அப்ப அந்த யூனிஃபார்ம் வந்து யூனிவர்ஸ்ல வந்து நீல கலர் தான் வந்து அதுக்கு பாவிக்கிறாங்க. எல்லா இடத்துமே அதான் பாவிக்கிறாங்க. உலகம் முழுக்கவே அப்படித்தான் பாவிக்கிறாங்க நினைக்கிறேன். அது நீல கலர் தான் எல்லாருமே அடிப்பாங்க. இப்ப இது இப்படித்தான் இதை பார்க்க வேணும். ஆனால் இதை கொண்டு புலிகளோட கொண்டு ஒப்பிடுறது வந்து மேல இவர் ஏற்கனவே பாஸ்கர்ல கரைக்காண்டி அல்லது ஏற்கனவே பிரச்சனை இருக்கின்றபடினால வந்து சேர்க்கிறது வந்து சேர்த்து பார்த்து அவமானப்படுத்தணும் நினைக்கிறது இல்லை விமர்சிக்கிறது வந்து உண்மையிலேயே ஒரு பிரியோசனம் இல்லைன்னு சொல்லுவோம். காரணம், எல்லா விஷயத்தையுமே வந்து அதுக்கு அதுக்குரிய அந்த நோக்கத்திலேயும் அந்த கோணத்திலையும் நம்ம வந்து பார்க்கணும். நாங்கள் ஒருத்தர் வந்து எங்களுக்கு எவ்வளவு எதிரியாயும் இருக்கலாம், துரோகியாயும் இருக்கலாம். நாங்களும் வந்து பாஸ்கரன் வந்து விமர்சிச்சிருக்கிறோம். ஆனால் எல்லாத்திலும் விமர்சிக்க போறது இல்லை. அதே போல அர்ச்சனாயும் வந்து விமர்சிக்கிறோம். ஆனால் எல்லாத்திலும் விமர்சிக்கிறோமா? இல்லை. சரியாக பாராட்டப்படுற விடயங்கள், பாராட்ட வேண்டிய விடயங்கள் நாங்கள் பாராட்டி தான் கொள்றோம். இங்க சில பேருக்கு மக்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லினா, அதை ஒருக்கா அப்படி சொல்லுங்க, ஒருக்கா இப்படி சொல்லுங்க, அப்படி ஒருக்கா அப்படி நடந்தா அப்படித்தான் சொல்லலாம், இப்படி இருக்கா இப்படி நடந்தா இப்படித்தான் சொல்ல போறோம். நடக்கிறத வந்து நாங்க சொல்றோம். அவை ஒரே மாதிரி இருந்தா நாங்க மாற போறது இல்லையே. இப்ப இதுதான் இங்க பிரச்சனை. ஒருத்தர் எப்பவுமே ஒரே மாதிரி இருந்துட்டான்னு சொல்லி சொன்னா நாங்களும் ஒரே மாதிரி இருக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்கு. அப்ப அர்ச்சுனா ரெண்டு பக்கமா, அதாவது சில விஷயம் சரியா செய்கிறார் பாராட்டும், சில விஷயங்கள் விமர்சனம் இருக்கு, நாங்க விமர்சனம் செய்கிறோம், அவ்வளவுதான். அது அவருக்கும் பொருந்தும், அனுராவுக்கும் பொருந்தும், பாஸ்கருக்கும் பொருந்தும். எங்களோட சேனல்ல பொறுத்த வரைக்கும் நாங்க அப்படித்தான் வந்து செய்யறோம். சில பேருக்கு அது சரி வராது. சில பேரை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சுனான்ற தீவிர திடீர் ஆதரவாளர்கள் சொல்லப்படுறவர்கள் அல்லது ஆர்வ கோளாறு அந்த டீம் மட்டும் சொல்லலாம். அவையை பொறுத்த வரைக்கும் அர்ச்சுனா பிளவிட்டால் அவைக்கு தெரியும், ஆனா அதை வெளியில சொல்லக்கூடாதான். எங்களுக்கு சொல்லுவீனம் வந்து அதை பெருசுபடுத்தாதீங்க, அவ செய்யற நல்லதை சொல்லுங்க அப்படி சொல்லுவீனம். இன்னொரு டைப் இருக்குது, அந்த தவறை அப்படி அதை சொல்லக்கூடாதாம், அப்படி சொல்லாட்டி நம்ம நியாயப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அந்த எதிர் டீமுக்கு தானே. இப்ப அர்ஜுனாரா விமர்சிச்சா அவர் என்ன ஏதாவது ஒரு பிழை விட்டுருப்பா தானே, வேற ஏதாவது ஒரு பிழை விட்டுருப்பா, இதுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு பிழை விட்டுருந்தா அதை இழுத்து வந்து நீங்கள் அவரை விமர்சிக்கல பாத்தீங்களே, இப்ப இதை மட்டும் விமர்சிக்கிறீங்கன்னு சொன்னா, இப்ப இவன் நோக்கம் என்னன்னு சொன்னா இதை விமர்சிக்கிறது இப்ப எப்படியாவது சொல்லி நிப்பாட்டிடுவோம். அதுக்கு என்ன சொன்னா அவனை எதிரணியில எதிர் டீமின் கொண்டு வந்து ஏன் அதை செய்யலன்னு கேட்கறது. எங்களுக்கு தெரியும் தானே இதை செய்யணும் இதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி. இப்ப இது இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நிறுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னு சொன்னா உங்களால எங்களை நிறுத்த இல்லை, அதான் விஷயம். அதை விட சொல்லிக்கொள்றோம். நன்றி.